திருக்குறள் அதிகாரம் எண் ஒன்று, குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடூழி வாழ்வார். குறள் விளக்கம். ஐம்பொறிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வாயிலாக பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். உதாரணம், ஒரு மாணவன் அல்லது மாணவி நல்லா படித்து அவங்க வந்து ஃபஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்க என்னென்ன கட்டுப்படுத்தணும்? வீடியோக்களை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அப்போது கண் என்ற பொறி கட்டுப்படுகின்றது. தீய பேச்சுகளை கேட்கவில்லை, அப்பொழுது காது என்ற பொறி கட்டுப்படுகின்றது. பொய்யான தகவல்களை பரப்புவது, அப்போது வாய் என்ற பொறி கட்டுப்படுகின்றது. தவறான உணர்வுகளை தவிர்ப்பதன் மூலம் நாக்கு, நாசி கட்டுப்படுகின்றது. தேவையற்ற சுகத்தை நாடவில்லை, அதாவது தோல் தொட்டுணர்வு கட்டுப்பாடு. இப்படி ஒழுக்கம் கொண்ட அந்த மாணவன் அல்லது மாணவி மனதிலும் உடலிலும் தூய்மையுடன் இருப்பதால் நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாகவும் வெற்றிகரமாகவும் வாழ்வார்கள். இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள வீடியோக்களுக்கு please like, share and subscribe the channel. நன்றி.